தீபாவளி என்னோட பார்த்தீங்கன்னா விலக்கழிவில் ஆடைகள் வந்து ஆக்கில் பாருங்க.
வேற என்னை தள்ளி விடுறதுக்கு போய் கொண்டிருக்கிற இடத்துல தள்ளி விட்டுட்டு நான் திருப்பி வீட்டை போயிடுவேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே கருமுகில் சூழ்ந்து இது ஒரு போன மாதத்துக்கு முதலும் க்ளீன் பண்ணப்பட்டது. பொக்கிஷம்ன்றே சொல்லலாம் ஈழத்தின் எங்கள்ட லைப்ரரி. பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு படம் கொண்டு போய்கொண்டிருக்கு கடலுக்கு.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்தை சுற்றி வரைக்கும் காணொலியாக பதிவிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு அதிகமான கடைகளில் விலக்கழிவில் ஆடையெல்லாம் குடிக்கிறோம். அதெல்லாம் காணொலியாக பதிவேற்ற போகிறோம். நான் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலையை திறந்து பாருங்க என்ன மாதிரி இந்த காலையில் அமைய போகுது. நாங்கள் இங்கே வரும்போது சில சில சம்பவங்கள் நடந்து அதுக்கு இந்த காலையில் பதிவேற்றோம். காலை எப்படி திறந்து பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே கருமுகில் சூழ்ந்து இருளில் மூழ்கி கிடக்குது. என்ன இப்போ கொழும்பெல்லாம் வெள்ளத்தில் மூழ்குது, பெற்றா எல்லாம் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு போகுது. கிழக்கு மாகாண சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா புயல் காற்று மாதிரி சுழல் காற்று எல்லாம் அடிச்சு கொண்டு இருக்கு. அது அப்படியே யாழ்ப்பாணத்தில் ஒன்றும் நடக்கக்கூடாது. ஏண்டா இங்கே சில பின்தங்கிய கிராமங்களும் வெள்ளத்தில் மூழ்கிற பிரச்சனை இருக்குது. மழை பருவ பேச்சு மழை தொடங்கினதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா இடமுமே மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டு இருக்குது. அந்த மழை வீழ்ச்சி வந்து அதிகமாக பெய்யாமல் ஒரு அளவாக பெய்தா நல்லா. ஆனால் என்ன செய்யறது, இயற்கை தானே, இயற்கையோட யாரும் போட்டி போட முடியாது. காலையை திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அந்த யாழ்ப்பாணம் மழை பெய்து முடிஞ்ச பிறகு.
இந்த ஆரியோளம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கோடி பெறுமதியில் மீளுருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் குப்பையும் கஞ்சலுமா தான் இருக்குது. எல்லாமே அநியாயமாக போயிட்டுது. புதிய மாநசபை வாங்கியிருக்குது. பார்ப்போம் இதெல்லாம் மீள கட்டமைக்கப்படுது உண்டு.
என்னண்டா இன்றைக்கு கேட்டியான தலையில நாங்கள் மசாலா அரைச்சி ஒரு மாதிரி நானும் இன்னும் ஒரு ஆளும் செய்து மசாலா அரைச்சி போட்டோம்.
மரக்கட்டியப்பா
கொத்தும் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதோட முடிச்ச பெட்ரோலும் அடிச்சுட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே காலையிலே திறந்து பாருங்க.
எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தந்துரு. பழைய காசெல்லாம் கிடக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபா தர கிடக்கு.
பத்தாயிரம் பத்தாயிரம் இல்லை பதிமூவாயிரத்தி சொச்சம் குடும்பம் நிற்குது.
பத்தாயிரமா? ஓ, எல்லாத்தையும் சேர்த்து தந்துரு.
எல்லாமே பெஞ்சனோட தரலாம்.
இப்போ நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா ஆரியகுளம் சிக்கலச்சாந்திலேருந்து கஸ்தூரியா ரோட்டுக்கு போகிற வீதியில் நிற்கிறோம். டக்ளஸ் டவுன் அந்த ஆஃபீஸ் அடியில் இப்போ மழை தூறி கொண்டு இருக்குது. ஆஸ்பத்திரியின் பின் கேட் பக்கத்தால் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். மாலை நேர மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலையாலையும் ஆட்கள் வந்து போய்கொண்டிருக்கணும். கேட் நம்பர் பதினாலு. இப்போ இந்த ரோட்டு வந்து ஒன் வே ஆகி கிடக்குது. ஏனென்றால் ரஃபிக்கா குறைக்கிறதுக்காக. தீபாவளி கால மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்தும் சில எங்களோட உறவுகள் வந்து இங்கே இருக்கணும். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கட்டுறங்க கட்டுப்படுது.
தனியார் பேருந்துகள் பாருங்க, இதுல நிப்பாட்டி வச்சு கிடக்குது இங்க இரவு பயணத்துக்காக. பன்வேலையும் பாருங்க, டூ வே பயன்படுத்துங்க. என்ன இன்னும் அதிரடி விலக்காளிகள்னு சொல்லி இசாரால இவ்வளவு கூட்டம் மட்டும் பாருங்க தீபாவளியை முன்னிட்டு. இப்போ உடுப்புகள் எல்லா கடையிலையும் ஓஃபர் போடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து உடுப்பு எடுக்கிறது, தீபாவளியை முன்னிட்டு உடுப்பு எடுக்கிறதுக்காக போட்டி போட்டு கொண்டு உடுப்பு கடைகளுக்கு போயினோம். அது மட்டும் இல்லை, வேலைகள் மற்றது டியூஷன்கள் முடிஞ்சு பிள்ளைகளை போய் கொண்டிருக்கு பஸ்ஸுகளில். மலையண்டத்துல பழக்கடைக்கு முன்னால அந்த பொலித்தீன்கள் போட்டு பழங்களை பாதுகாத்துட்டு திருப்பி அந்த பொலித்தீன்களை சுத்தினோம். நாங்கள் இப்போ வேற என்னைய தள்ளி வர்றதுக்கு போய் கொண்டிருக்கிற இடத்துல தள்ளி விட்டு நான் திருப்பி வீட்டை போயிடுவேன். நன்றி வணக்கம் சொல்றோம்.
தள்ளி விடுறது சரி, பார்த்து ஒழுங்கான இடத்துல தள்ளி விட்டு ஒரு ஒரு ஆறு போன் அடிக்கிறாங்க, யாருன்னு பார்த்து.
பாரதி என்ன உங்களோட மெடிக்கல் கிளினிக் இருக்கு பாருங்க.
போகக்கூடாது, எந்த பேர்லேயே கிஞ்ச வர்றாரு.
பாரதி என்ன உதவி செய்யற வேற கொள்ளையடிச்ச காசுல ஒரு மெடிக்கல் கிளினிக்கும் வச்சுட்டாரு நடக்குது. அப்படியே
அதுதான்.
அங்கால மஞ்சள் கடவை இருக்குது, ஒரு பத்து மீட்டருக்கு இல்ல மஞ்சள் கடவை இருக்குது. அது என்னைய தள்ளி விட போறேன்னு சொன்னது வந்து யாருக்கு கேட்டுதோ இல்லையோ, நல்லூர் முருகப்பெருமானை கேட்டுட்டுது. ஆஹ் நல்லூர் அடியில வந்து பாரதி என்னைய ஒரு ஆள் சந்திக்க வரட்டாம இப்ப நல்லூர் அடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படி காலனி தொடர்ந்து பாருங்க. இன்றைக்கு முருகப்பெருமானை கூப்பிட்டு இருக்காரு, என்ன சில விஷயங்கள் சொல்ல இயலாது. காலனி தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ காகில்ஸ் கட்டடம் எல்லாம் வேலையில் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு பெயிண்டுகள் மாற்றி எல்லாம் வேலையில் செய்து கொண்டிருக்கணும். சின்ன சின்ன புது கட்டடங்களும் இந்த ஹாஸ்பிட்டல் ரோட்ல கட்டி கொண்டிருக்கணும். புது சோப்பு ஏதோ விளம்பரப்படுத்தினோமோ, பஸ்ஸையெல்லாம் கொண்டு வந்து விட்டு செய்யணும், விளம்பரம் செய்யணும். இப்போ யாழ்ப்பாணத்தின் ஒரு இன்னும் ஒரு அடையாளம் இந்த மணிக்கட்டு கோபுரம். இந்த மணிக்கட்டு கோபுரத்தடி கிட்ட வந்துட்டோம். ஆஹ் மழை பெய்து நின்றபடியால பார்த்தீங்கன்னா குளிர் காற்று அடிக்குது, நல்லா இருக்குது பைக்கோட. சில இடங்கள்ல இந்த வவுனியா பக்கம் எல்லாம் போயிருக்கோம், கடும் மொக்கையா இருக்கும், ஓடவே அந்தரமா இருக்கும். இதுல மூன்று tamil மன்னர்கள் இருக்கணும் யாழ்ப்பாணத்தை ஆண்ட. யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன், இந்தியன் கலாச்சார மண்டபம் யாழ்ப்பாணத்தின் அடையாளம், பொக்கிஷம்னே சொல்லலாம். ஈழத்தின் எங்கண்ட லைப்ரரிக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணத்தை உலக அறிய செய்கிற ஒரு விஷயத்துல இந்த லைப்ரரியும் உண்டு. முதல் முதல் கண்ணாவே பார்க்கலாம் இந்த லைப்ரரியை. வளமையா ஒரு அஞ்சரை என்ன நல்ல வெயில் கொளுத்தம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நாலு மணி மாதிரி இருக்கும். இன்றைக்கு அஞ்சரையை பார்த்தா இருட்டு இருட்டு வரும், ஆறே முக்கால் அந்த மாதிரி டைம் இருக்குன்னா இனி மழை காலம் தொடங்கிட்டது பருவ பேச்சு. இப்போ துரையப்பா விளையாட்டு அரங்கால யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால நாங்கள் இப்போ பண்ணை அடிக்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பண்ணை அடியில பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முதல்ல ஒரு மீம்ஸ் ஒன்று அதிவேகமாக பரவி கொண்டிருக்கு. அந்த காதலுக்கு கண்கள் இல்லை என்று சொல்றார்கள் என்று சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ மூக்கும் இல்லையாம் என்று சொல்லி ஒரு மீம்ஸ் ஒன்று பரவி கொண்டிருக்கு. நீங்க பார்த்தா தெரியும், பண்ண கடற்கரையில இருந்து காதலர்களை போட்டோ எடுத்து போட்டு ஒரு மீம்ஸ் ஒன்று போடினோம்.
இப்போ கோட்டை இருக்குது. எங்களை வந்து அடிமையாக்கி வச்சிருந்த ஒரு நினைவு சின்னம்.
உங்களை அடிமையாக்கி வச்சிருந்தது.
ஓ, உங்களை அடிமையா வெள்ளைக்காரர் வந்து அடிமையாக்கி தானே வச்சிருந்தாங்க. அது என்ன நினைவு சின்னம் இந்த இடத்துல இருக்குது. நாங்களும் பிரித்தானியா, ஒல்லாந்தர், போர்த்துகீச காலத்துல அவைகளுக்கு கீழே இருந்தோம்னு காட்டுறதுக்கு, மேலதி மேலத்தைய காலனித்துவத்தை காட்டுறதுக்காக இதை இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் அகலின்ற பாருங்க, இதெல்லாம் அகலின்ற கோட்டைக்கான அகழி.
அகலியா
இப்போ இதெல்லாம் இப்போ ரோட்டாக்கியாச்சு. இதெல்லாம் அகழி. இதால தான் படகு வந்ததாம் கோட்டைக்கு. இந்த இதால கார்னர் கேமன் கோட்டையிலேருந்து.
அகலியா இந்த தண்ணி நிற்கிறது அகலி.
ஓ, இது அகழி. இது இதுலே இதுவும் அகழி தான். அங்கேருந்து வந்த போட்டுகள் படகுகள்லாம் இங்கே வந்தது. முதல் இதுல எல்லாம் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ அதுக்குமே தடையல் விதிக்கப்பட்டிருக்கோ யாருக்கு தெரியும். இப்போ இதுல கிரிக்கெட்டும் விளையாடுறையில. ஓ, இதுல விடுவோம்.
இதில் போட் ஒன்று போய் கொண்டிருக்கு. இதையும் கட் பண்ணுறேன்.
பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு படம் கொண்டு போய் கொண்டிருக்கு கடலுக்கு. அந்த மீம்ஸுக்குரிய காரணம் இந்த இதில் சேர்ந்துருக்கிற இந்த அழுக்குத்தான் காரணம். இதில் கடல் பாசியல் இருக்குது, மற்றது போத்தல்கள் இருக்குது, ரெஜிவோம்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து கடலுக்கு மிதந்து வந்து ஒதுங்கி அழுகி இந்த பாசியெல்லாம் அழுகித்தான் இந்த நாத்தம் பெறதுக்கு காரணம். அதாவது இந்த துர்நாற்றம் வீசுவதற்கு காரணம். இது ஒரு போன மாதத்துக்கு முதலும் க்ளீன் பண்ணப்பட்டது. திருப்பி பார்த்தீங்கன்னா அதே அஞ்சல், அதே நாத்தம், அதே பகுதி. பை ஒன் நெக்ஸ்ட் எடுங்க, ஒன் நெக்ஸ்ட் எடுங்க, கட் பண்ணி போட்டு. இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு இதில் சேல்கள் போட போயினோம். அதாவது விளக்கழிவில் உடுப்புகள் மற்றது சாமான்கள் எல்லாம் போட போன மலிவு விற்பனைன்னு சொல்லி அந்த வகையில் இப்போ அவைகள் தங்களுக்குரிய இடங்களை எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கீங்க. பாருங்கள், இத்தனை வாகனங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து இந்த இடத்த வந்திருந்து தங்களை வியாபார நடவடிக்கையாக வந்திருக்குது. அந்த வியாபார நடவடிக்கையாக வந்துட்டு போனதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பொழுத்தினால தான் நிரம்பி வழியும். இப்போ பாருங்க, எல்லா இப்போ கொட்டிலாலும் போட வலிக்கிட்டு திங்கட்கிழமை தீபாவளி. எடுங்க.
இப்போ இப்போ இதில் எல்லாம் வியாபாரிகள் கொண்டு வந்து இனி உடுப்புகளை விலகுற போடினோம். ஆனால் சிலதுகள் நல்ல உடுப்பெல்லாம் வரும், சிலதுகள் அழுகல் மூன்று நாள் விழுற உடுப்பும் வரும், சில பல ஒருக்க துவச்சாலே விழுற உடுப்பெல்லாம் வரும். அது பார்த்து தான் எடுக்கணும் உடுப்புகள். அதே மாதிரி இங்கெல்லாம் ஓ காசு வேணுமே, அதுக்கு என்ன செய்வோம்?
காசு வேணுமே, முதல் பார்த்து எடுக்க முதல் காசு வேணும்.
களவுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் போவோம்.
பார்த்து எடுக்கலாம் தான், நல்ல உடுப்புகள் எடுக்கலாம், ஆனால் காசு வேணும்.
ம் அதுதான் கடைக்கு போகணும். பாருங்க, இப்போ இங்கே பக்கம் ரோட்டில் வந்து தண்ணி நிற்கிறது. அதுக்கு வந்து இப்போ வேலையில் நடந்து கொண்டிருக்குது. கொங்கிரீட் ரோட்டு அடிபடுது. இப்போ யாழ்ப்பாணம் சிக்னல் சந்தி, அதாவது கருவாட்டு கடையில் இருக்கிற சந்திக்கு போயிட்டு அப்படியே ஒரு சாப்பாடு கடையில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் இந்த காலனியை நிறைவேற்ற போகிறோம். இனி நாலு நாலண்டைக்கெல்லாம் யாழ்ப்பாணம் சும்மா ஒரு என்னென்ன சொல்கிறது, ஒரு கெவியாக இருக்கும், நல்ல ரஃபிக் ரோட்டுகள் மாதிரி இருக்கும். அவ்வளோதுக்கு ஆக்கள்லாம் வந்து கொண்டிருக்கணும் உடுப்புகள் எடுக்கிறதுக்கெல்லாம். இனி வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் அவங்களோட உறவுகள் வேலையில லீவுகள் போட்டுட்டு மருவினோம். இங்கே இதுலேயும் ஏதோ அவர் மோட்டர் சைக்கிள் சிக்னல் போடாமல் திரும்பி இருக்கிறாரோடாக்க அதில் ஒரு மாதிரி சிக்னல் விழுகிறதுக்கு மேலே ஓடி வந்துட்டோம்.
இவ்வளவு போகிறதுல என்ன இருக்கு?
இப்போ யாழ்ப்பாணம் எல்லாம் புது மோட்டார் சைக்கிள்கள் புது கார்கள் எல்லாம் வரவழைக்கிட்டது. அதால் பார்த்தீங்கன்னா எல்லா மோட்டார் சைக்கிளும் புதுசுகளை தான் மினுங்கி கொண்டு தெரியுது. இப்போ எல்லாரும் விரும்பி எடுக்கிற ஒரு வாகனம் இந்த வேகனர் வாகனமாக தான் இருக்குது. ஆனால் அதே ஒரு கோடி ரூபா தொண்ணூற்றஞ்சு லட்சம் அப்படி ஒவ்வொரு விலையில் இருக்குது.
ஓமண்ண சொல்லுங்க. ஓ வலிக்கிட்ட வலிக்கிட்ட. ஆ சரி சரி சரி. சீச்சி அவையில் ஒன்றும் சொல் நான் சொல்லிட்டேன். அவையில்
இப்போவே கொத்து வாசங்கள் மூக்க தூக்குது. அஜினமோட்டோ எல்லாம் மல்லி தண்ணி எல்லாம் சும்மா கம கமாண்டு வருது மூக்குக்கு.
எவ்வளோ நாங்கள் இப்போ கொத்து கடைக்காலையா போகிறோம் இல்லையே?
இப்போ நாங்கள் போய் கொத்து கடைக்கு தான் நம்ம போகிறோம் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு.
அது சரி, இங்கே எங்கே மணக்கு வராது.
ஏ இதில் எத்தனை கொத்து கடை இருக்குது இந்த ரோட்டில்?
சரி
இதில் எல்லாமே கொத்து கடையாக இருந்தால் இல்லை பூட்டி கிடக்கு இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் க்ரோட் குறைவாக இருக்குது. இல்லாட்டி பின்னேரம் இந்த நேரம்லாம் நல்லா க்ரோட்டாக இருக்கும்.
அப்படியே போய் ஒரு சாப்பாடு கடை சாப்பாட்டை போட்டுட்டு அப்படியே பார்ப்போம். இரவுல என்னம்மா யாழ்ப்பாணம் இருக்குன்னு கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு அப்படி அதோட முடிப்போம். என்னடா திடீரென்று வந்த பாரதி என்னன்னா கோல் பார்த்தீங்கன்னா அந்த ஆருக்கு அடிச்சதோ இல்லையோ அந்த கடவுளுக்கு அடிச்சான்னு சொல்லி ஒரு படத்துல வடிவேல் சொல்ற மாதிரி நல்லூர் முருகப்பெருமானுக்கு கேட்டிருக்கு போல எனக்கு. நல்லூர் முருக நல்லூர் அடியில பாரதி அண்ணையை சந்திக்கிறதுக்கு ஒரு ஆள் வர சொல்லியிருக்கார். இப்போ அங்கே போய் கொண்டிருக்கிறோம். இதை செல்ஃபியில் எடுங்க, ஆச்சு கொண்டு போக மாட்டேன்.
பார்ப்போம்.
அப்போ அதில் பார்த்தீங்கன்னா திடீரென்று இன்னும் ஒரு அழைப்புண்டு. அதில் ஒரு விளையாட்டு கழகத்துக்கு பாரதி அண்ணன் டிஷர்ட் அடிச்சு கொடுக்கட்டாமன்னு சொல்லியிருக்கா. அப்போ நல்லூர் அடியில் ஒரு டிஷர்ட் அடிக்கிற கடை, பிரிண்ட் அடிக்கிற கடையும் இருக்கா. அங்கே போகிறோம் அப்படியே.
ஐயா ஒரு கதை சொன்னார் தெரியுமா? அதுல வீடியோ புற எடுங்க, முதல் இடத்தை விடுங்க.
ஓ ஓ
அந்த அளவு உண்மையில மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும் அந்த ஆளுக்கு.
ஓ
இதுக்கெல்லாம் போட மாட்டாங்க கடை.
அப்போ நீங்கள் எங்க வீதியை மறைச்சி நின்ற நீங்கள்?
நீதான் கேட்டு இருக்கிற விளையாடாங்க. அந்த ஆள் சொன்ன வீடியோ புற எடுங்க, முதல் பலியை விடுங்க. நல்ல ஸ்டைலா சொல்லிக்காரு.
அரோகரா அரோகரா.